ரத்தின கண்ணீர். ஒரு காலத்துல பிரான்சியா ராஜ்யத்துல ராஜா ராணிக்கு மூணு பசங்க இருந்தாங்க. எல்லார விட சின்னவ பியட்ரிக்ஸ். ராஜகுமாரி பியட்ரிக்ஸ் பிறந்தப்போ ராஜா அன்பான ஒரு மாய ஃபேரியா காட் மதரை கேக்குறாரு, நான் ஒரு பரிசு தரேன், நீ எப்போ எல்லாம் அழறியோ அப்போ உன் கண்ணு மின்னுற ரத்தினமா மாறிடும். ஃபேரி சொன்ன உடனே பியட்ரிக்ஸ் அழ ஆரம்பிச்சிடுறா. நிறைய மின்னுற ரத்தினங்க அவ கண்ணுல இருந்து விழுந்தது. இருபது வருஷத்துக்கு அப்புறம் ராஜகுமாரி ஒரு அழகான பொண்ணா மாறுறா. அவளோட நிறம் வெள்ளையா இருந்தது. அவ கண்ணோ செகப்பா இருந்தது. அவளோட கூந்தல் சூரியனை மாதிரி மின்னுட்டு இருந்தது. ஒரு நாள் ராஜா எல்லா ராஜகுமாரிகளை கூப்பிட்டு அவங்க கூட பேசினாரு.
இன்னைக்கு உங்க மூணு பேர்ல வருங்கால யுவராணி யாருன்னு முடிவெடுக்க போறேன். நீங்க என்னை எவ்வளோ காதலிக்கிறீங்க? இப்போ என்னுடைய முதல் பொண்ணுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
அப்பா, எனக்கு இனிப்பு மாதிரி உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்பா, எனக்கு துணி எவ்வளவு பிடிக்குமோ உங்களையும் அவ்வளவு பிடிக்கும். இப்போ பீட்ரிக்ஸ் சொன்னா. அவ கொஞ்ச நேரம் யோசிச்சு அப்புறம் நிதானமா சொன்னா, அப்பா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எதோட உங்களை ஒப்பிடுறது?
அப்படின்னா எப்படி? உடனடியா சொல்லு.
அப்பா, உப்பு இல்லைன்னா எந்த சாப்பாடும் ருசிக்காது. அதனால நான் உப்பை விரும்புற மாதிரி உங்களையும் விரும்புறேன்.
என்ன சொன்ன? உப்பு? அது எப்படி நீ என்ன ஒரு உப்போட ஒப்பிடுவ? உனக்கு உப்பை அவ்வளோ பிடிக்கும்னா உனக்கு தேவைப்படுற அளவு தரேன்.
ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. அவரை பீட்ரிக்ஸ தள்ளிட்டு அவளுக்கு உப்பு கூட கொடுத்துட்டு வீட்டுக்கு வெளியே அனுப்பிட்டாரு. அப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் அப்படி சொல்லல. ராணியும் ராஜகுமாரி பீட்ரிக்ஸ் எவ்வளவு வேண்டினாலும் ராஜா அவளை அரண்மனைக்குள்ள சேர்த்துக்கவே இல்ல. ராஜகுமாரி அரண்மனைக்கு வெளியே ஒரு கூட உப்போட கிளம்பி போயிட்டா. விலைவாசியான ரத்தினங்க அவ கண்ணுல இருந்து விழ ஆரம்பிச்சது. ராணி விழுந்த ரத்தினத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட மக நினைப்புக்காக அவகிட்ட வச்சுக்கிறா. அத பார்த்தப்போ அவளோட மகளை நினைச்சு அவ ரொம்பவே வருத்தப்படுறா. மூணு வருஷத்துக்கு அப்புறம் பக்கத்து கிராமத்துல ஜோனஸ்ங்கிற ஒரு ஆள் இருந்தா. ஜோனஸ் ரொம்ப படிச்சவ, ரொம்ப புத்திசாலி. அவ எந்த வேலையும் ரொம்ப சிறப்பா செய்வா. ஒரு நாள் அவ படுத்திருக்கும் போது அவனுக்கு ஒரு கனவு வருது. ஒரு பொண்ணு நதிக்கரையில ஜோரா அழுகுற மாதிரி ஒரு கனவு. அவ கண்ணீரெல்லாம் சேர்ந்து நிறைய ரத்தினங்களா மாறி போகுது. ஜோனஸ் உடனே எழுந்துட்டா. அவ எழுந்து பார்த்தப்போ அவ வீட்டுல தான் இருந்தா. அடுத்த நாள் கோடை காலத்துக்கு தேவையான விறகை எடுத்துட்டு வரணும்னு ஜோனஸ் காட்டுக்குள்ள போறா. வழியில போகும்போது அசிங்கமான பொம்பளை புல்ல வெட்டுறத அவ பாக்குறா. ஜோனஸ் நிஜத்துல ரொம்ப நல்ல மனசுக்காரன். வேகமா போய் அந்த வயசான பொம்பளைக்கு உதவி செய்யறான்.
மேடம், அது எப்படி நீங்க இவ்வளோ பொருட்களை ஒருத்தரா எடுத்துட்டு போவீங்க? நான் கூட உதவி செய்யறேன்.
அவ அவளை குதிரை மேல ஏத்துனா. அவளோட பழக்கூடிய குதிரை மேல ஏத்தி அந்த பொம்பளை சொன்ன வழியில குதிரைய ஓட்டிட்டு போனா. அவங்க கூடிய சீக்கிரம் அந்த பொம்பளையோட வீட்டுக்கு போனாங்க. அதே நேரத்துல ஒரு அசிங்கமான இன்னொரு பொம்பளை அவங்க வீட்டுக்கு வாத்த மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தா. அவ அவகிட்ட பேசுறா. அம்மா, நீங்க சோர்வா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த பையன் எனக்கு ரொம்ப உதவி பண்ணிருக்கா.
இந்த வீட்டில் நீங்க அப்புறம் உங்க பொண்ணு மட்டும்தான் இருக்கிறதா? நீங்க இங்க நீண்ட கூந்தலோட அழகா இருக்கிற பொண்ணை யாராவது பாத்தீங்களா?
நான் என் பொண்ணை விட அழகான பொண்ணை பார்த்ததே இல்ல. உள்ள போமா. நீ இந்த பையனோட இங்கேயே நின்னா உன் அழக பார்த்து அவ உன்னை விரும்பிடுவா. அதை கேட்டு அசிங்கமான பொண்ணு ரொம்ப வெக்கப்பட்டா. அவ உடனே உள்ள போயிட்டா. அந்த பொம்பளை சொன்னது கேட்டு ஜோனஸுக்கு சிரிப்பு வந்தது. அத பார்த்து அவ சிரிச்சா. ஜோனஸுக்கு பையில இருந்த ஒரு சின்ன பெட்டிய கொடுத்தா. நீ நல்ல பையன், நாங்க ஏழைங்க, உனக்கு கொடுக்க எனக்கு ஒண்ணும் இல்ல. இத மட்டும் தான் எனக்கு கொடுக்க முடியும். இதை எடுத்துக்கிட்டு பிரான்சியா ராஜ்யத்துக்கு போய் நீ கொடுத்துடு. முக்கியமா ராஜா ராணிக்கு உனக்கு விலைவாசியான பரிசு அவங்க கொடுப்பாங்க. ஜோனஸ் பொம்பளைக்கு நன்றி சொன்னா. அவ அதை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டா. ஜோனஸ் அவ சொன்னதை கேட்டா. அவ கொடுத்த பொருளை பிரான்சியா ராஜ்யத்துக்கு போய் சேர்த்தா. ராஜா அவனை உள்ள விட சம்மதிச்சாரு. ஜோனஸ் ராஜாவுக்கு பாக்ஸ கொடுத்தான். அவங்க பாக்ஸ திறந்தப்போ ராஜா ராணி விலைவாசியான ரத்தினங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அது பிரின்சஸ் பியட்ரிக்ஸ் கண்ணீர் மாதிரி இருந்தது. அவங்க ரொம்ப அழுதாங்க. அதை பார்த்து ராஜா ராணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவனுக்கு பீட்ரிஸ் கதைய சொன்னாங்க.
அவ தினமும் கற்களை வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருப்பா. எனக்கு கூட அந்த வலி இருக்கு.
அந்த ரத்தினங்களை பார்த்ததும் எனக்கு தெரியும் அது என்னோட பொண்ணுதுன்னு. அது எப்படி கிடைச்சதுன்னு சொல்ல முடியுமா?
மகாராஜா, காட்டுல ஒரு வயசான பெண்மணி எனக்கு இதை கொடுத்தாங்க. ஆனா அந்த வயசான பெண்மணிக்கு இருந்தது ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு கூட வயசாகிருக்கு. கண்டிப்பா அவ ராணி பியட்ரிக்ஸ் இல்ல. அது எதுவா இருந்தாலும் இது கண்டிப்பா என் பெண்ணோட கண்ணீர். நீ என்ன அங்க கூட்டிட்டு போகுவியா? கண்டிப்பா மகாராஜா.
ஜோனஸ் ராஜா ராணிய அந்த வயசான பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. ஆனா அந்த பயணம் ரொம்ப தூரமா கடினமா இருந்தது.
நீங்க இங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க, நான் சீக்கிரமே வந்துடுறேன்.
ஜோனஸ் மெல்லமா போனா. வாத்தோட சத்தத்தை கேட்டுக்கிட்டே போனா. செடிக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டான். பாட்டியோட அசிங்கமான பொண்ணு காட்டுக்குள்ள வாத்த மேய்க்கிறத பார்த்தா.
ஜோனஸ் அவ பின்னாடியே போனா. அந்த இடத்துல தான் அவ வாத்த மேய்ப்பா. அந்த பாட்டியோட பொண்ணு கவனமா சுத்தி பார்த்தா. யாரும் இல்லாதத பார்த்து அவ துணிய அவுத்தா.
ஆ,
துணிக்கு பின்னாடி ஒரு அழகான பொண்ணு இருந்தா. தங்க முடியோட ரொம்ப அழகா அந்த காட்டுல நின்னா. இளவரசி பியட்ரிக்ஸ் அழக பார்த்து ஜோனஸ் வியந்து போனா. பார்த்துக்கிட்டு மரத்தோட கிளைய தெரியாம ஒடிச்சிட்டான். அந்த சத்தத்தை கேட்டு இளவரசி பயந்துட்டா. உடனே துணிய போட்டுக்கிட்டா. அவ கிளம்பி போயிட்டா. ஜோனஸ் அவளை பிடிக்க பார்த்தா. ஆனா முடியல. பீட்ரிக்ஸ் ஓடி போயிட்டா. அவ வீட்டுக்கு வந்து பாட்டிக்கு விஷயத்த சொன்னா, எல்லா விஷயத்தையும். அந்த வயசான பொம்பளை சிரிச்சு அவளுக்கு சொன்னா, எனக்கு எல்லாம் தெரியும். உன்னோட துராதிருஷ்டம் போயிடுச்சு. யாரோ உன்னை கட்டிக்க போறாங்க. அறைக்கு போய் துணிய மாத்தி உங்க பெத்தவங்களுக்காக காத்திரு. அவ உன்னிப்பா அந்த பொம்பளை சொன்ன மாதிரியே செஞ்சா. ஜோனஸ் திரும்பி ராஜா ராணி கிட்ட வந்தா. அவங்களுக்கு காட்டுல பார்த்த அழகான பொண்ணு பத்தி சொன்னா. ராஜா ராணிக்கு அவங்க பொண்ணுதான்னு தெரிஞ்சிருச்சு.
அது உண்மைதான். அவ கண்டிப்பா நம்ம பியட்ரிக்ஸ்.
பியட்ரிக்ஸ் என்ன பாத்துக்கிறா. என் வாத்துகளை காட்டுல மேய்ச்சி எனக்கு மூணு வருஷமா உதவி செய்யறா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. நீங்க ரொம்ப தப்பு செஞ்சிட்டீங்க. இப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து இருக்கலாம். பியட்ரிக்ஸ் வெளிய வா. பியட்ரிக்ஸ் அழகா வெளிய வந்தா. ஜோனஸ் அவளை பாத்துக்கிட்டே நின்னா. அவ அவனோட கனவுல பார்த்தா அதே அழகான பொண்ணுதான். தங்க நிறத்து கூந்தல், வெண்ண மாதிரி வெள்ளையான நிறம். ராஜாவும் ராணியும் பொண்ணை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
இங்க பாருமா, கடைசியா நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். நான் கோவத்துல உன்னை வருத்தப்பட வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிரு.
அந்த பொம்பளை சிரிச்சா. உடனே அவ ஒரு தேவதையா மாறி போயிட்டா. உன்னிப்பா பார்த்தா அந்த பொம்பளை யுவராணி பியட்ரிக்ஸோட காட் மதர் தான். நான் நினைக்கிற மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பாடத்தை கத்துக்கிட்டீங்கன்னு. நீங்க கோபமா இருந்தாலும் ராஜா மாதிரி சரியா யோசிக்கணும். அதுக்கப்புறம் ஜோனஸ் பிரான்சியா பேலஸுக்கு போனாரு. ஆனா இந்த வாட்டி பிரின்சஸ் பீட்ரிக்ஸ கல்யாண கட்டிக்க பிரான்சியா பேலஸுக்கு போனாரு. பிரின்சஸ் பீட்ரிக்ஸுக்கும் ஜோனஸ ரொம்பவே பிடிச்சிருந்தது. ராஜா ராணி சம்மதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க பேலஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தேவதை அவங்கள ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. முடிவு.